கிடையாது. எங்களுடைய இயக்கத்தின் தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்த திரையினர் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்தார், அவர்களுக்கு எந்த அளவுக்கு பணி செய்து விடைபெற்று என்று அனைவருக்கும் தெரியும். மாண்புமிகு இன்றைய தமிழக முதலமைச்சர் தான் இன்னைக்கு சட்டமன்றத்துல சினிமா பிலிம் சிட்டினி அந்த பக்கம் பூந்தமல்லிக்கு அந்த பக்கம் ஒரு ஏரியால 500 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கி உங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரத்தை தந்தவர் இன்றைய தமிழக முதலமைச்சர். எங்களுடைய இளம் தலைவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதியும் உங்கள் துறையிலே ஜொலித்து இன்று அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக அந்த இயக்கத்தின் சார்பாக ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கடைக்கோடி தொண்டனாக இந்த மேடையிலே இந்த நிகழ்ச்சியை பங்கேற்றிருக்கிறேன். இந்த மேடையில் இருக்கக்கூடிய பல பிரபலமான முகங்கள், பல பல திறமைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு இருக்கிறதுல எவ்வளோ துறைகள் இருந்தாலும் சினிமா துறை மாதிரி வேற துறை எந்த துறைக்கும் ஈடு கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு ஒரு மனுஷன் வாழ்றது ஒரு ரோபோ. எல்லா மனிதர்களும் சாதாரண ஒரு சுண்டல் விற்கிறவங்க இருந்து அம்பானி வரைக்கும் இன்னைக்கு மனிதர்களோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களோட வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு என்ன ஒரு அடிப்படை முதல் வருதுன்னா அதுக்கு காரணமே சினிமா மட்டும்தான். பல மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களை தங்களுடைய திறமைகள் மூலம், கருத்துக்கள் மூலம் ஒவ்வொரு டைரக்டரும் ப்ரொடியூசரும் பல சிரமப்பட்டு ஒரு கதையை மக்கள்கிட்ட கொண்டு செலுத்தி பல விஷயங்கள், களத்தில் நடக்கிற விஷயங்கள், அது ஒரு தப்பான விஷயங்களா இருக்கலாம், நல்ல விஷயங்களா இருக்கா, அந்த மக்களுக்கு எளிய வகையில புரிய வைக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த சினிமா துறை. ஆக அந்த துறையில் இந்த குறிப்பாக இந்த படத்தில் நடித்த ஒரு கதாநாயகன், கதாநாயகி, இந்த படத்துல வேலை செஞ்ச கடைசி ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் போர்டு வரைக்கும் அத்தனை பேரையும் வாழ்த்தி இந்த படம் மிகுந்த சிறப்போடு வெற்றி பெற வேண்டிய தொகுதியின் சார்பாகவும் திமுக கழகத்தின் சார்பாக வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரபாகர்ராஜா.
சார் இங்க பாருங்க சார். சார் சார் இங்க பாருங்க சார், ஒரே நிமிஷம். சார் அப்படியே இங்க பாருங்க. அண்ணா அண்ணா போட்டுருங்க. அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணே. அண்ணா இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் அண்ணா.
செல்ல பிள்ளை இளைஞரின் எழுச்சி நாயகன்.